Good morning viewers. ஆடிப்பட்டத்துக்கு வேண்டிய விதைகள் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இன்றைக்கி விதை விதைக்க போகிறேன். நான் ஆல்ரெடி வச்சு விதை விதைச்சிட்டேன். மறுபடியும் இப்போ மழை நல்லா பெஞ்சிட்டு இருக்கனால இன்னும் கொஞ்சம் நம்ம விதைக்கலான்னு சொல்லி ரெடி ஆகிட்டோம். இன்றைக்கி ஃபுல்லாகவே நம்ம விதை விதைக்கிற வேலை தான் காலைல ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்படியே பூக்கள்லாம் பறிச்சுட்டு கீரையெல்லாம் கொஞ்சம் பறிச்சுட்டு எல்லாம் வந்தாச்சு. நாங்கள் நீங்களும் ஆடிப்பட்டத்துக்கு விதை விதைச்சிட்டிங்களா? விதை விதைக்கலாம் விதைக்க ஆரம்பிச்சிடுங்க. நமக்கு நல்லா அறுவடை கிடைக்கும். எப்படி பாருங்கள், நம்ம தோட்டத்தில் பூக்கள்லாம் வந்து பூத்து குவிஞ்சிட்ருக்காங்க. இன்றைக்கி ஏகப்பட்ட பூக்கள், எல்லா வெரைட்டி பூக்களும் ஓரளவுக்கு பூத்துருக்காங்க. ஓரளவுக்கு இல்லை, நல்லாவே பூத்துருக்காங்க. கீரை பாருங்கள், ஒரு பக்கெட் ஃபுல்லாக கீரை இன்றைக்கி பறிச்சுட்டு வந்திருக்கேன். அப்படியே கொஞ்சம் பிரண்டை எல்லாமே பறிச்சுட்டு வந்திருக்கேன். பிரண்டை பறிச்சுட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் கத்திரிக்காய் பறிச்சுட்டு வந்தேன். ரெண்டு மஸ்மிலான் பறிச்சுட்டு வந்தேன். பூக்கள் இன்றைக்கி எல்லா வெரைட்டிலையும் பூத்துருக்காங்க. ரோஸ் மட்டும் இன்னும் பூக்களை. எல்லாமே அரும்பு வச்சிட்ருக்காங்க, ரெடி ஆகிட்ருக்காங்க. சீக்கிரம் பூத்துருவாங்க. பாரிஜாதம் செவ்வாய்க்கிழமை பூத்துருக்காங்க. எனக்கு எப்போவுமே இந்த பாரிஜாதம் செவ்வாய் வெளியில் தான் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாருமே சொல்லுவாங்க, அது அதிர்ஷ்டம் கொடுக்குறது பூ வந்து நம்ம செவ்வாய் வெளியில் கொடுத்துச்சுன்னா இன்னும் ரொம்ப அதிர்ஷ்டம்னு சொல்லி அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் கொடுப்பாங்கன்றதை பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். என்னுடைய அறுவடை இன்றைக்கி இது. பிரண்டை கொஞ்சம் கிடச்சிது, சட்னி அரைக்க பறித்து வந்திருக்கேன். இது செம்பருத்தி, white light lavender colour mix ஆகிருக்கு. நல்லா பெருசாக இருக்குது சைஸ். நமக்கு வீடியோவில் சின்னதாக தெரியுது, நான் நேரில் நல்லா பெருசாக இருக்குது. சாமந்தி எல்லாம் எல்லாம் இப்போ வாங்கின புது செடிங்க தான். லாஸ்ட் இயர் வந்தெல்லாம் காஞ்சிடுச்சு. சரி, இப்போ மழை காலமாக இருக்குது, பிடிச்சிருவாங்கன்னு சொல்லி வாங்கி வச்சுருக்கேன். பட்ரோஸ்லாம் நல்லா பூக்குறாங்க. நிறைய கட்டிங்ஸ் கொடுத்துட்டே தான் இருக்கேன், ஆனால் பூத்துட்ருக்காங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுற. இந்த ஒரு செடி நான் பல தடவை சொல்லியிருக்கேன். இந்த ஒரு செடி வச்சாலே நமக்கு தேவையான அத்தனை பூக்கள் வேணும், சாமி கிடச்சிரும் அப்படின்னு. ஒரே செடியில் எவ்வளோ பூக்கள் பாருங்கள். நான் எடுத்து பதியம் போட்டு மற்றவங்களுக்கும் கொடுக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். நம்ம பத்து செடியை விட இந்த ஒரு செடியில் பூக்கிற பூவே நமக்கு போதுமானதாகிடுது சாமி படத்துக்கு.
அவங்க எந்தெந்த கேப் இருக்கோ அந்தந்த கேப்லலாம் போய் பூத்துடுறாங்க.